ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். உன் வாழ்க்கையை உயர்த்தும் சாவி உன் கையில்தான் உள்ளது. அது ஒரு சொல், நானே அது. சாணக்கியர் சொன்னார், மனம் என்ன நினைக்கிறதோ மனிதன் அது ஆகிவிடுகிறான். வெற்றி, தோல்வி, உயரம், தாழ்வு எல்லாம் உன் உள்ளம் எழுதும் வரிகளால் வருகிறன. உன்னை நீ குறைத்து சொன்னால் உலகம் உன்னை குறைக்கும். ஆனால் நீ உன்னிடம் நம்பிக்கையுடன் சொல்லினால், நான் அந்த உயரத்துக்கு தகுதியுள்ளவன் என்றுணர்ந்தால், வாழ்க்கை உன்னை தடுக்க முடியாது. இப்போது ஒரு உதாரணம். ஒரு கிராமத்து இளைஞன். அவன் தேநீர் விற்பதால் நாளும் நாணயம் மட்டுமே சம்பாதித்தான். ஒரு பயணி அவனை சந்தித்து கேட்டான்,
உனக்கு இதைத்தான் வாழ்க்கை என்று தோணுகா?
அவனின் உள்ளம் பதிலளித்தது, நான் இந்த நிலைக்கு பிறந்தவன் அல்ல. என் உள்ளே மறைந்திருக்கும் திறமை மிகப்பெரியது. அவனது முடிவு கட்டாயமாக இருந்தது. தினமும் வேலை செய்து இரவுகளில் படித்து முன்னேறினான். 3 மாதங்களில் திறமை வளர்ந்து ஒரு வருடத்தில் நல்ல வேலையே பெற்றான். அவனது வெற்றிக்கு காரணம் ஒரு சரியான நம்பிக்கை மட்டுமே, நானே அது. இப்போது உனக்கான 3 பயிற்சி. 1. தினமும் ஒரு நிமிடம் உட்கார்ந்து சொல்லு, நான் பலவீனமல்ல, நான் வலிமை. 2. உன் மனம் உன்னை தாழ்த்தத் தொடங்கினால் உடனே எதிர்க்கு சொல்லு, நான் என் உயரத்தை நான் உருவாக்குவேன். 3. உன் வளர்ச்சியை அமைதியாக செய், சத்தமில்லை என்றால் மகத்தானதல்ல என புள்ளிக்கொள். ஆனா ஒரு எச்சரிக்கை, இந்த நம்பிக்கையை அகம்பாவமாக மாற்றாதே. பணிவில்லாத உயர்தான் நீங்கும். கடைசியில் ஒரு வரி நன்றாக கேளு. நீ தேடும் வலிமை வெளியே கிடையாது, அது.